Danish colour, இது ஹெச்எஃப், இது ரெட் அண்டில் ஒயிட் வரணும் கொஞ்சம்.
ஆ Danish colour. அது என்ன டேனிஷ் கலரு? ஆஹா. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்க வந்து ஒரு
இப்போ இந்த மாதிரி எடுக்கும்போது சந்தையில் எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வீடு வீடாக போயிட்டு எடுத்து கொடுக்குறதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் ஏதாவது இருக்குமா?
ம் வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமையாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, ஏற்கனவே வாங்கிட்டு போன சின்ன மாடு பதினஞ்சு டு இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்குறாங்க.
சின்ன ஆமாம், இதெல்லாம் இருபது லிட்டருக்கு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி குறையாது.
ஸோ நீங்கள் எடுத்து கொடுத்த மாடில் ஏதாவது ஃபெயிலியர் சொல்லிட்டு அந்த பண்ணையில் ஏதாவது இருக்குங்களா அந்த ஃபார்மில்?
இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் இதெல்லாம் தரமான மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆஹா.
வாங்க, தான் அண்ணன் இங்கே தான் இருக்கா கேளுங்க. இவர் தான் அங்கே கறவைக்காரு.
ஆனால் எதுவும் ஃபெயிலியர் எதுவும் இல்லைங்களா?
ஃபெயிலியர் ஃபெயிலியர் எதுவுமே இல்லை.
ஆ, நீங்கள் தான் அந்த ஃபார்ம் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்ண்ணே?
இப்போ நம்ம வந்து சிக்பலா டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம்.
சரிங்கண்ணே.
இந்த மாடுங்கெல்லாம் நம்ம வீடுங்களில் இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்கு வந்தோம்.
ம் ம்
ஏழு மணிலேருந்து இப்போ நைட்டு மணி ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு எடுக்கிறதுக்கு.
ஆ ஆ
இதெல்லாம் வீடுங்கள்லேயே ஒரு ஒரு மாடாக ஒரு ஒரு மாடாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்கணும்.
சரிங்க. அதான் எப்பவுமே சந்தையில்.
மார்க்கெட் போகாத வீடுங்களே பார்த்து எடுத்திருக்கு.
ஆ
இந்த மாடெல்லாம் எல்லாமே இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டரு கிடைக்கிற மாடுங்க தான் எடுத்துருக்கணும்.
ஆ ஆ நீங்கள் எடுத்த மாடு எல்லாமே வந்து மொ டோட்டலாக வந்து எத்தனை மாடு இல்லைண்ணே?
ஆனால் இன்றைக்கெல்லாம் இருபதுக்கு மேலே போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
எக்ஸாக்டாக சொல்ல வேணாம், மாடெல்லாம் தரமான மாடாக எடுத்திருக்கு. ஆ இது பாருங்கள், டேனிஷ் கலரு, இது ஹெச்எஃப், இது ரெட் அண்டில் ஒயிட் வரணும் கொஞ்சம்.
எல்லாமே வந்து ஆ டேனிஷ் கலர். அது என்ன டேனிஷ் கலரு? ஆ ஆ முகம் எப்படி இருக்குங்கண்ணே?
முகம் பாருங்கள், நல்லா கலர் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ம் ம் சரிங்க சரிங்க. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர். இப்போ நம்ம கறந்து செக் பண்ணியாச்சுங்கன்னா பதிமூணு லிட்டர் கறந்தாங்க.
செக் பண்ணி.
வீடியோ இருக்குது, ரெக்கார்ட் பண்ணியாச்சுங்க.
ஆமாங்கண்ணா. ஆ இப்போ இது கன்று போட்டு நாலு நாள் தான் ஆகுது.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ பதிமூணு லிட்டர் இன்றைக்கி இப்போ சாயந்தரம் கறந்தாங்க, பதிமூணு லிட்டர் கறந்துருக்காங்க, ரெக்கார்டு இருக்குங்க.
இது வந்து சென மாடு. இது வந்து சென மாடுங்கண்ணா.
ஆ ஆ
இது வந்து தலையீத்து மாடு.
சரிங்க.
இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ ம்
இது தலையீத்து. இந்த மாடு வந்து தலையீத்து மாடு தான்.
சரிங்க.
இது பாருங்கள், இது பாருங்கள், இது ரெண்டு பல்லு தலையீத்து மாடு தான்.
ஆ ம் சரிங்க.
இது ரெண்டு பல்லு தலையீத்து மாடு. இது ரெண்டாவது ஈத்து மாடு. ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கிடைக்கும் சென மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ
இது வந்து தலையீத்து மாடு தான்.
ம் ம்
இதுவும் இது ரெண்டாவது ஈத்து மாடு. இது தலையீத்து மாடு பிளாக்கு.
சரிங்க.
இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ ஆ கண்ணு போட்டாங்க.
கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ
இது கன்று போட்டிருக்கு. இது ரெண்டாவது ஈத்து மாடு. இது ரெண்டாவது ஈத்து மாடு. இது தலையீத்து மாடுனா இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடு பாருங்கள்.
ம் ம்
இதெல்லாம் இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கிடைக்கும்
ஆ ஆ சூப்பருங்கண்ணே. ஆ ஆ ம்
பாருங்கள். இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ம் ம்
ம்
நம்ம பண்ணையில் போயிட்டு நீங்கள் எடுத்துருக்கீங்க. ஐ மீன்ஸ் பண்ணைன்னு சொல்ல முடியாது, வீடுன்னு கூட சொல்லலாம்ல.
எல்லாமே வீடுகள்லேயே எடுத்துருக்கேண்ணா. எல்லா மாடுமே வந்து எந்த நேரமும் வீட்டில் வச்சுருப்பாங்க.
ஏன்னா இங்கே எல்லாமே வந்து நாலஞ்சு மாடு வந்து வச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
நம்ம மாடு தேவைப்படுதுன்னா வீடுகளில் பார்த்து எடுக்கணும். தரமான மாடாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒரு நாள் வந்து இங்கே ஹால்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஆ
சனி வெள்ளிக்கிழமை கிளம்பி வந்தீங்கன்னா சனிக்கிழமை மாடு எடுத்துகிட்டு சனிக்கிழமை ஈவினிங் வந்து லோட் பண்ணிடலாம்ண்ணா.
ம் ம் சரிங்க சரிங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி எடுக்கும்போது சந்தையில் எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வீடு வீடாக போயிட்டு எடுத்து கொடுக்குறதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் ஏதாவது இருக்குமா?
ம் வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமையாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆஹா.
ரிலாக்ஸாக எடுக்கலாம். மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் பற்றி எடுக்கிறதுக்கு இது ரிலாக்ஸாக எடுத்துக்கலாம் மாடு.
ம் ஆ எல்லாமே பொறுமையாக இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க தேடி தேடி எடுத்ததுங்களா?
ஆமாண்ணா, எல்லாமே இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு இருபது மாட்டுக்கு மேலே எடுத்துருக்கணும்.
சரிங்கண்ணா. இது இப்போ எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் சுற்றிருப்பீங்க?
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் பக்கம் சுற்றிருக்கணும்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் சுற்றி, அது கர்நாடகாக்குள்ளே.
எல்லாம் கர்நாடகா சிக்பல்லாபூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே
ஆஹா சரிங்க சரிங்க. இது இந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த இந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குங்களா? இந்த மாதிரி மாடுகள் தேர்ந்தெடுத்து வாங்கலாமா எப்படி?
வளர்த்துறாங்கண்ணா. ஏற்கனவே அண்ணன் வந்து பத்து மாடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ
திரும்பவும் இப்போ வந்து ஒரு இருபது மாட்டுக்கு மேலே எடுத்திருக்கு.
ஆ ஆ இது ரெண்டு டைம் எடுக்கிறாங்களாண்ணே?
ம் இது ரெண்டாவது டைம் எடுக்கிறாங்கண்ணா.
என்ன ஊர் போகுதுங்களா மாடு?
இது சிவகாசி போதுண்ணா. வாங்கண்ணா, அண்ணன் தான் வாங்கியிருக்காருண்ணா.
ஆ ஆ சிவகாசிங்களா?
சிவகாசி
ம்
ஆ ஆ சரிங்க.
சிவகாசி ராஜ்குமார், சிவகாசி ராஜ்குமாருக்கு வாங்கிட்டு.
என்னங்கண்ணே? சரிங்க, அவருக்கு வாங்கியிருக்கீங்க.
ராஜகுமார் அண்ணா அவருக்கு வந்து ஃபார்முக்கு போகுது. ஆ
ஆமாம், ஆ நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே வாங்கிட்டு போன மாடெல்லாம் எப்படி இருக்குங்க? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க அவங்களாம்
அது பதினஞ்சு லிட்ரு இருபது லிட்ரு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்களா?
ம் ஒரு நாளைக்கு. ம்
ஆ பதினஞ்சு டு இருபது ஒரு ஒரு மாடு கறக்குறாங்க.
ம்
கறப்பாங்க.
சரிங்க சரி. எல்லாமே இந்த மாதிரி மாடு தானே? இதை விட
இதுக்கு கொஞ்சம் சின்ன மாடுங்கண்ணா.
இதை விட கொஞ்சம் சின்ன மாடு வாங்கிட்டு போனோம்.
ஆ ஆ ஓகே.
இப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் பெருமாடாக எடுத்திருக்காங்க.
ஏற்கனவே வாங்கிட்டு போன இதை விட சின்ன மாடு பதினஞ்சு டு இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்குறாங்க.
சின்ன ஆமாம், இதெல்லாம் இருபது லிட்டருக்கு இருபத்தஞ்சி லிட்டர் தாராளமாக கறக்கும்.
இப்போ எல்லாமே வந்து இருபது டு முப்பது இருபது இருபது இருபத்தஞ்சு சொல்கிறீங்க.
ஏன்னா இருபத்தஞ்சி குறையாத மாடுங்க தான்.
ஆ ஆ
எல்லாமே பெரிய மாடுங்க தான். இதெல்லாம் பாருங்கள், சின்ன மாடுலாம் கிடையாது.
ஆ
இதெல்லாம் பாருங்க தான் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள்.
ஆ எதில் அது தலையத்துங்களா எப்படிங்க?
செப்பரேட் பிடிச்சி எடுத்தீங்க. தலையீத்து மாடுங்கண்ணா இது.
ஆ அண்ணா அவ்வளோ பெருசாக இருக்காங்க.
ம் தலையீத்து மாடு தான் பாருங்கள்.
ஆ
இது பாருங்கள், மடி பாயிண்ட் பாருங்கள் எப்படின்னு. தலையீத்து மாடு தான்.
ஆ ஆ
மடி குச்சி அந்த மாதிரி எதுவும் கிடையாதுண்ணா.
ம் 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 எப்படி இந்த அளவுக்கு ஹைட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்குறீங்க?
இதுவும் தலையீத்து மாடு தான் பாருங்கதா. ரெண்டு பல்லு.
இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றுறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆனால் மாடுலாம் நிறைய இருக்குண்ணா.
ஆ
மாடுங்க வந்தீங்கன்னா மாடு அளவில்லாத மாடு இருக்குது.
ம்
நமக்கு எந்த மாடு வேணுமோ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு பல்லு தான் பாருங்கள். ப்ரீடு மாடு எப்படி பாருங்கள், நல்லா கறவைக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ ஆ
காம்பு பாருங்கள், வந்து பாருங்கள்.
ஆ சரிங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரி வீடு வீடாக போயிட்டு வாங்கி கொடுக்குறப்போ மாடுகளோட விலை வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்களிடையே ஒரு கருத்து இருக்குங்க.
ம் அப்படிலாம் கிடையாதுண்ணா. நம்ம பொருள் வந்து நம்ம எங்கே போனாலும் பொருளுக்கு தகுந்த விலை இருக்குது.
ஆ
நம்ம வந்து வீடுங்களில் போய் எடுத்தோம்னா செலெக்ஷன் பண்ணி பொறுமையாக எடுக்கலாம்.
ம் ம்
காலையில் ஈவினிங் சில நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இதெல்லாம் பாருங்கள், நல்ல மாடு, தரமான மாடுங்கண்ணா. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் மடி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கதா.
சரிங்க சரிங்க. ஆ ம் ம்
இன்னும் என்ன மடி இறங்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாடெல்லாம் பாருங்கதா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம்
இப்போ நீங்கள் இப்போ வீட்டில் போயிட்டு தே தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஒரு வீட்டில் வாங்கியிருப்பீங்க, ஒரு வீட்டில் வாங்காமல் இருப்பீங்க.
இன்னும் ரெண்டு மாடு ஸ்பெஷல் மாடு ரெண்டு வந்துட்டுருக்கு.
இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஸ்பெஷலான மாடுங்க இருக்குல்ல. இன்னும் பெரிய மாடு ரெண்டு வந்துட்டுருக்கு.
ஏன் அது மட்டும் டிலேங்கண்ணே?
இப்போ வருது.
ஏன் லேட்டாக வருது வந்துட்டு இருக்காங்க?
இல்லை, வண்டி லேட் ஆயிடுச்சுண்ணா. இல்லைன்னா காலையிலேயே எடுத்துருவேன்.
ஆ
ஒரு நாலு அஞ்சு மணிக்கு எடுத்தால் வீடியோவில் நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும்.
ஆ
இப்போ கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் ஒரு ஒரு மாடாக வந்துட்டுருக்கு இப்போ தான்.
ஒரு ஒரு மாடு வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க எப்போ ஏற்றுறதுங்கண்ணே?
இப்போ ஏற்றுதுன்னா ரெண்டு வண்டி இங்கே ரெடியாக நிற்குது.
ஆ ஆ
ஒரு வண்டிக்கு பத்து மாடு பதினோரு மாடு தாராளமாக ஏற்றிக்கலாம்ண்ணா.
ம் பத்து பதினோரு மாடு ஏற்றுவீங்க.
ம்.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நல்லா தரமான மாடாக தான் எடுத்துகிட்டு பாருங்கள். அதெல்லாம் பாருங்கள், ரெண்டு மாடு.
ஆ ஆனால் இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குங்கண்ணே. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து சுற்றிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை வீடுகள் வந்து பார்த்துருப்பீங்க? அந்த வீட்டில் வந்து மாடுகள் வாங்கலைன்னா
அண்ணா ஒரு ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது வீடு பார்த்துருப்போங்கண்ணா.
முப்பது வீடு பார்த்துருப்பீங்க.
முப்பது இடத்துல போய் பார்த்துருப்போம். முப்பது இடத்துல ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு மாடு தான் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ ஓ
ஒரு இடத்துக்கு ஒரு மாடு தான் எடுத்திருக்கோம், அதிகமாக எடுக்க கிடையாது.
சரி, வண்டியெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தீங்க?
வண்டி நாங்கள் அங்கே மாடு எடுக்கும்போது கால் பண்ணி சொல்லிவிட்டு அங்கேருந்து சேலத்துலேருந்து வண்டி வந்துருச்சுங்க.
சேலத்துல வந்து வந்துச்சு.
அஞ்சு மணி நேரத்தில் வண்டி இங்கே வந்துடும்.
சரிங்க. இப்போ இந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு எல்லா இடத்துலையும் மாடுகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரே இடத்துல வந்து இப்போ வச்சிருக்கோம் நாம இல்லைங்களா?
ஆமாம், நாங்கள் நாம் ஒரு மூணு மாடு சேர்ந்து ஒரு வண்டிக்கு லோடு பண்ணி ஒரு சின்ன வண்டியில் கொண்டாந்து ஒரு இடத்துக்கு கொண்டாந்து இறக்கிடுவோம்.
ம் ஆ ஆ
இறக்கி இது நம்ம ஃப்ரெண்டு ஃபார்ம், இது நம்ம அண்ணா, இது நம்ம கட்டிங் ஏற்றிடுவோம்.
ஆ ம் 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 சரிங்க சரி.
ம். எல்லாமே பாருங்கள், எல்லாமே இதெல்லாம் பாருங்கள். இப்போ நேற்று காலையில் தான் கன்று போட்டிருக்கு.
ஆ
இதுவும் பாருங்க, காலையில் தான் கன்று போட்டிருக்கு.
ம் ம்
இது வந்து சென மாடுண்ணா, இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
ஆ ம் ஆ ஆ எல்லாம் மடியை பார்த்தே சொல்கிறீங்க, அனுபவமா எப்படிங்க?
இது பாருங்கள், இன்னும் இது ஒரு மாதம் ஆகும். இந்த மாடு இன்னும் ஒரு வாரம் ஆகும். அந்த மாடு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா. ஆமாம், அனுபவம் தானே இதில் என்ன, ரெகுலராக மாடு எடுக்கிறோம், இது கூட தெரியும்.
ஆ சரிங்க. இப்போ ஏற்கனவே வந்து சின்ன சின்ன மாடுகள் வந்து எடுத்தாங்க. இப்போ வந்து பெரிய சைஸ் மாடுகளை எடுத்திருக்காங்க.
ஆமாண்ணா.
அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது முறை எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன எத்தனை மாடுகள் வந்து டார்கெட்டுங்கன்னா பண்ணைக்கு எப்படி சப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க?
அண்ணா அவங்களுடைய டார்கெட் வந்து மொத்தம் ஒரு நூறு மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இப்போ வந்து ஒரு நாற்பது மாடு பக்கம் போயிடுச்சுன்னா திரும்ப இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து திரும்ப இன்னும் ஒரு நாற்பது மாடு எடுப்பாங்கண்ணா.
ஆ ம் ம் ஸோ நீங்கள் எடுத்து கொடுத்த மாடல் ஏதாவது ஃபெயிலியர் சொல்லிட்டு அந்த பண்ணையில் ஏதாவது இருக்குங்களா அந்த ஃபார்மில்?
இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் இதில் தரமான மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆஹா.
வாங்க, தான் அண்ணன் இங்கே தான் இருக்கா கேளுங்க. இவர் தான் அங்கே கறவைக்காரு.
ஆனால் எதுவும் ஃபெயிலியர் எதுவும் இல்லைங்களா?
ஃபெயிலியர் ஃபெயிலியர் எதுவுமே இல்லை.
ஆ நீங்கள் தான் அந்த ஃபார்ம் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபெயிலியர்
ஆ ஆ
அவர் அண்ணன் வந்து வெளியில் இருக்கார்.
இல்லை.
ஆ
இவர் வந்து ஃபார்ம் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது இல்லை.
ஓனர் வந்து வெளியே இருக்கார், நாங்கள் தான் பார்க்கோம்.
ம் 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 ம்
ஃபெயிலியர் இல்லை, எடுத்து கொடுக்குற மாடு நல்லாயிருக்கு.
ம்.
ஆ ஆ சரி.
நல்லா தரமான மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கு.
சக்தியை நம்பி எப்படி வாங்கலாமா எப்படிங்க?
சத்தியன் நம்பி நூறு சதம் வாங்கலாம்.
பாரு, ஏதாவது ஆச்சுன்னா உங்களை தான் வந்து பிடிப்போம் பார்த்துங்க.
இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு நான் பொறுப்பு.
ஃபோன் நம்பர் கொடுங்க, ஞாபகம் இருப்புடா.
எனக்கு எடுத்து கொடு, எனக்கு எடுத்து கொடுத்து நல்ல மாடை எடுத்து கொடுத்துருக்காரு. அதனால நான் உள்ளதை தானே சொல்லணும். ஆ
ஆனால் பொருள் வந்து இது ஏன்னா நம்ம ஊர் எந்த ஊர் தெளிவாக அட்ரஸ் சொல்லிடுங்க.
சரிங்கண்ணா சரிங்க சார் சார் சூப்பருங்கண்ணா. ஆ
சிவகாசி சிவகாசி டிஸ்ட்ரிக்டில் வளையப்பட்டி கிராமத்தில் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ இப்போ சரிங்க.
ஈஸ்வர் பயிர் ஹவுஸில்
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு?
மொதல் சத்தியன்
இல்லை.
இல்லை, ஏற்கனவே மாடு
தான் ஒரு பத்து மாடு வாங்கிட்டு போனோம்.
ஆ ஆ முன்னே இருந்துச்சு இருந்துச்சு.
எடுத்துட்டீங்க, ஏற்கனவே மாடு இருந்துச்சான்னு கேட்குறேன். அதாவது இப்போ இப்போ ரெண்டாவது முறையாக மாடு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் இல்லை இல்லை, இப்போ தான் நாங்கள் இதே பண்ணோம்.
அதான் அதுதான் கேட்குறேன். இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், மொதல்
ம்
சரிங்க சரிங்க.
பத்து மாட்டில் நல்லா ஈல்டு கொடுத்துச்சு.
ஆ
கொஞ்சம் மாடு டெவலப் பண்ணணுமென்ட்டு இப்போ ஒரு இருபது இருபத்தோரு மாடு பிடிச்சிட்டு போகிறோம்.
ம் சரிங்க.
ம்
இப்போ இவ்வளோ தூரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து சுற்றுறதா சொல்லியிருக்கீங்க, அண்ணன் சொன்னாருங்க. அது எப்படி உங்களுக்கு வந்து போர் அடிக்கலையா? என்னடா இவ்வளோ தூரம் வீட்டு சுற்றுனா எப்போ அப்போ மாடே
என்ன செய்ய, அது ஒரு
அண்ணா
வாங்க தேவையில்ல போயிடலாம்டா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்துச்சுங்களா?
அது ஒரு ஆர்வத்தில் சுற்றுறோம், அதனால கொஞ்சம் தெரியல.
சரிங்க சரிங்கண்ணே. போகிற இடத்துலலாம் எப்படி ஒரு மரியாதை கொடுத்தாங்களா?
ஆனால் ரெஸ்பான்ஸ் எப்படிங்க, எல்லாமே வந்து நம்மள மாதிரி தான்.
அதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம்
ஆ
ஏன்னா லாங்குவேஜ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வழி, மற்றபடி ஆளுங்க எல்லாம் நம்மள மாதிரி ஆளுங்க தான் எல்லாமே.
கொஞ்சம் பாஷைக்கு தான் முன்ன பின்ன இருக்க தவிர
ஆ ஆ
எல்லாம் பணிவான ஆளுங்க தானே எல்லாருமே.
மீதி எந்த எல்லா இடத்துல மரியாதை இருக்கு.
ஆ சரிங்க. இப்போ அதாவது என்னன்னா, மாடு ஒரு மாடு வாங்கிட்டோம். ஸோ நான் இது வந்து எனக்கு வந்து பஞ்சாப்ல நடந்த ஒரு ஸ்டோரி நான் சொல்கிறேங்க. இப்போ ஒரு மாடு வாங்கிட்டோம்னா அடுத்தது எங்கடா போயிட போறான், நம்ம தான் மாடு வாங்கணும், இல்லை ஒரு மாட்டை வண்டி சும்மா காலி வண்டி ஏற்றிட்டு ஒரு மாட்டுக்காக வாடகை கொடுத்துட்டு இவ்வளோ தூரம் போக முடியாது இல்லை, இன்னொரு ஒரு நாலஞ்சு மாடு எப்படி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ரேட்டெல்லாம் ஏதாவது ஏற்றி சொன்னாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது மாட்டுக்கேற்ற ரேட்டு, மாட்டுக்கேற்ற ரேட்டு.
அந்த பொருளுக்கு ஏற்ற மாடு அப்படின்னு, ஓ மாட்டு மாட்டுக்கு ஏற்ற ரேட் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் இந்த ரேட் இதுதான் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
ஆ புரியுது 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 புரியுது. நான் நாங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்போம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு நூறு மாடு கூட ஒரு நாளையில் எடுக்கலாம்.
ம்
அந்தளவுக்கு மாடு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. மாடு பொருள் வந்து பொருளுக்கு தகுந்த விலை தொண்ணூறுவாயிலேருந்து ஒரு ஒன்று பத்து வரையிலும் எடுக்கலாம்னா அதுக்கு மேலேயும் எடுக்கலாம்.
ம் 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 ம்
நம்ம பொருள் எந்த அளவுக்கு செலெக்ஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எடுக்கலாம். எண்பது ரூபாயிலையும் இருக்குது, எழுபது ரூபாயிலும் இருக்குது.
ம் ஆ ம் ம் சரிங்கண்ணா சரிங்க.
பொருள் வந்து நூறு பர்சன்ட் குவாலிட்டி எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ பாருங்கள், இப்போ எடுத்தாச்சு.
ம்
இப்போ நாளைக்கு காலையில் மார்க்கெட்டுக்கு வராங்க, அங்கேயும் எடுத்து கொடுப்போம்.
ம் ஆமாம், இப்போ நம்ம சனிக்கிழமை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் நைட் டைமில். ஸோ நாளைக்கு காலையில் சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து சிந்தாமணி சந்தை இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ அங்கேயும் வந்து கஸ்டமர் வராங்க மாடு எடுக்கிறதுக்கு.
அண்ணா இதில் மாடு பாருங்கள், செப்பரேட்டாக பிடிச்சி கட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு கொடுங்கண்ணா.
ம் ம்
இது பாருங்கள், மாடுலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் குவாலிட்டின்னு பாருங்கள்.
ம் ம் நல்லா தரமாக இருக்காங்க.
எப்படி பாருங்கள் மாடு எப்படி இருக்கு பாருங்கள், தரமாக இருக்கும். இப்போ இருட்டில் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது.
ம் ம் அப்படியே நடக்க வைங்கண்ணா பார்க்கலாம்.
இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், பல்லு பாருங்கள்.
ஆ என்ன என்ன இப்போ பல் ரெண்டு பல் தானே?
வாங்க, ரெண்டே பல்லு தான் பாருங்கள்,
ஓகே ஓகே. ஆ சரிங்க சரிங்க.
ரெண்டு பல்லு தானா? குவாலிட்டி தானே பணம்.
ஆ ஆ அப்படி நடக்க வச்சு இந்த ரெண்டு மாட்டை நடக்க வைங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கொடுங்க. நைட் ஆயிடுச்சுண்ணா, அதனால் வீடியோ வந்து கரெக்டாக தெரியாது. ஆனால் பொருள் வந்து நூறு பர்சன்ட் குவாலிட்டிண்ணா. இந்த மாடு பகலில் வீடியோ எடுக்க டைம் கிடைக்கல.
ஆ ம் ம்
ஆ அந்த ரெண்டு மாடு வந்துச்சு.
ரெண்டு மாடு வந்துட்டாங்களா?
ஆ
சக்தியண்ணா எங்கே இருக்கீங்க?
இங்கே தான் இருக்கிறேண்ணா, இங்கே தான் இருக்கிறேன்.
எங்கே எங்கே மாட்டுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க? ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாருங்கண்ணா எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். பாருங்கள் பல்லு பாருங்கள். வாங்க வாங்க, நாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க.
ஆ எத்தனை பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு தான் பாருங்கள்,
என்ன எங்கே உங்களோட ஹைட்டாக போகிறாங்களே. ஆ ஆ ஆ மாட்டுக்கு அந்த பையனா தெரிய மாட்டீங்க.
நாலே பல்லு தான் பாருங்கள். இந்த மாடு பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ மடி அமைப்பு பாருங்கண்ணா.
ம்
மடி சேஃப் பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ஆ இவங்களா நாலே பல்லு பாருங்கள்.
சரிங்க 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 சரி விட்டுங்க. இவங்களுக்கு ரெண்டு பல்லு தானே?
ப்ரீட் ஜாதி பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ ம்
பகலாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கணும்.
ம்
கொஞ்சம் டைம் இருட்டாயிருச்சு பாருங்கள். ரெண்டே பல்லு தான்,
சரிங்க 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 விடு விடுங்க விடுங்க.
இது ரெண்டு பல்லு தான் பாருங்கள்.
ஆ ஆ ரெண்டு பல்லு தான்.
ம்
சரி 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 சரிங்க விடுங்க. சரி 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 ஓகே ஓகே.
எப்படி பாருங்க மாடு.
டாப் குவாலிட்டி தேடி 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 வாங்கியிருப்பீங்களாட்டிருக்கு.
அண்ணா அண்ணா இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மாடு பார்த்தோம்.
ஆ
முந்நூறு மாட்டில் இருபது மாடு தான் செலக்ட் பண்ணோம்.
அவங்களுக்கு டீ வேணுமா?
அவங்க டீ குடிக்கிறாங்க பாவம், டயர்டில் இருக்காங்க, வண்டியில் அந்த டயர்டில். வாங்க,
அண்ணா இப்போ அடுத்தா இன்னும் ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறேன்னு.
இது ரெண்டும் கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாடு வந்து ஒரு முப்பது லிட்டரு கறக்கும், இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கணும்.
ஆ ஆ பல்லுன்னு ரெண்டுமே ஆறு பல்லு மாடுங்க.
ம் பாருங்க, பல்லு ரெண்டுமே ஆறு பல்லு மாடுங்கண்ணா.
இவங்க இங்கே பட்டா சைஸ் மாடு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்காங்களே.
அந்த மாதிரி இருந்தாண்ணா எல்லாம் செலெக்ஷன் பண்ணி தான் எடுத்துருக்கேன். நான் மாடு எல்லாமே தரமான மாடு தான் எடுத்துருக்கேன்.
ஆ ஆ
இப்போ ரெண்டு மாடு வண்டிக்கு போகுதுண்ணா.
இப்போ ரெண்டு மாடு வண்டியில் ஏற்றுறீங்க.
ம்
சரிங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க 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 சரிங்க. இப்போ நம்ம அப்படியே வண்டி அப்படியே மாடு ஏற்றுறதை அப்படியே பார்த்துடலாங்கண்ணே.
இதில் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் கூப்பிடுங்கண்ணா. ஆ.